வணக்கம், வந்தனம், நமஸ்காரம். பார்த்து கொண்டு இருப்பது கோப்ரா தமிழன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு வந்து பார்த்தீங்கன்னா, திருப்பியும் Fortnite தான் பார்க்க போகிறோம். Fortniteல வந்துட்டு நம்ம இன்னைக்கு ஸ்குவாடு போகலாம், சரி பேட்டில் ஸ்குவாடு போகலாம், இது செகண்ட் வீடியோவாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு பேட்டில் ராயலில் ஸ்குவாடு போகலான்ட்டு இருந்தோம். இந்த வீடியோவில் வந்துட்டு ஏன் நான் மறுபடியும் பேட்டில் ராயல் போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவில் வந்துட்டு எப்படி எப்படிலாம் ஒரு டீம்மேட்ஸ் இருக்கக்கூடாதோ அப்படி எப்படிலாம் ஒருத்தர் இருக்காங்க. அதனால தான் வந்துட்டு நான் இந்த வீடியோ உங்களுக்கு ஸ்பெஷலாக பண்ணுறேன். சரி, நான் வந்துட்டு எமௌண்ட்லாம் போட்டிருந்தேன், யாருமே போடல. இவங்களோட எமௌண்ட்டை போய் போடலான்னு பார்த்தா போட முடியல. சரி, நான் என்னோடய எமௌண்ட் போட்டிருந்தேன். இவன் வந்துட்டு என் எமௌண்ட்டு போடுவான்னு பார்த்தா என்னை அடிக்க ஆரம்பிச்சிட்டான். என்னையாடா அடிக்கிறேன்னு சொல்லிட்டு நான் இவனை அடிச்சிட்டு இருந்தேன். சரி, என் டீம்மேட் ஓடுறானே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஓடிட்டு நான் பாட்டுக்கு தனியாக போய் எமௌண்ட் போட்டிருந்தேன். எல்லாம் என்ன பண்ணுறது, இன்னும் 20 செகண்ட்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் போய் எல்லாத்தையும் அடிக்க ஆரம்பிச்சிட்டு இருந்தேன். அடிக்க ஆரம்பிச்சிட்டு இன்னும் 10 செகண்ட்ஸ் தான். 10 செகண்ட்ஸில் போய் கன் எடுத்துகிட்டு போய் சுட்டுட்டு இருந்தேன். இவனை சுட முடியுதான், ஹெட்ஷாட் சுட முடியுதான்னு பார்த்தேன். சரி, எதுக்கோ சும்மா சுட்டு போமே அப்படின்னு சொல்லி சுட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டு பஸ்ஸில் ஏறினோம். பஸ்ஸில் ஏறினதுக்கப்புறம் இந்த இதில் மார்க் பண்ணேன். நான் மார்க் பண்ண இடத்துல எவனுமே இறங்கலை. சரி, நான் என்னோடய இடத்துல நானே இறங்குறேங்கிற பேரில் நானே இறங்கிட்டேன். நான் இறங்கி போயிட்டு இருந்தேன் அப்படியே மக்களே. அண்டு வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணாமல் இருந்தால் லைக் பண்ணிடுங்க. இங்கே ஒருத்தன் வந்துட்டு நான் இறங்கிட்டேன், லூட்லாம் அடிச்சிட்டு இருந்தேன். ஸோ பின்னாடி இருந்து என்ன ஒருத்தன் அடிச்சிட்டு இருந்தான். பின்னாடி இருந்தாடா அடிக்கிற அப்படின்னு சொல்லி நான் இங்கே நின்றுட்டு இருந்தேன். அவன் வர்றது எனக்கு கண்டு நல்லாவே தெரிஞ்சது. அவனை அப்படியே இந்த கன்னை வச்சு நாக் பண்ணிட்டேன். ஸோ நான் இந்த பக்கம் போயிட்டு இவனை சுட்டுட்டு இருந்தேன். சுட்டுட்டு இருக்க, சுட்டுட்டு இருக்க அந்த டோர்லேருந்து ஒருத்தன் வந்தான். சரி, ரெண்டு பேர் ஒருத்தன் தான் இருக்காங்கன்னா நினச்சிட்டு பார்த்தா ரெண்டு பேர் இருந்தாங்க. சரி, எல்லாத்தையும் கூப்பிட்டு பார்த்தா ஒருத்தனும் வரல. இவன் மட்டும்தான் வந்தான் எனக்குன்ட்டு. அண்ட் ஆல்சோ இந்த ஸ்குவாட் மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் ஸ்குவாட் மேட்ச் கிடையாது. இது வந்துட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நான் கூப்பிட்டல. இது வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக என்ன ஸ்குவாடு வருதோ அவங்க கூட போகிறது தான். ஆனால் இவன் மட்டும்தான் எனக்கு ரொம்ப கேர் எடுத்து என் கூட வந்துட்டு என்னை ரீபூட் பண்ணி விட்டது. எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணது இவன் ஒருத்தன் மட்டும்தான். அண்டு மற்ற ரெண்டு பேருமே ஒன்றுமே அவங்க கவனிக்கவே இல்லை. ஏன் அவங்கள நான் மைக் வச்சும் கூப்பிட்டு பார்த்தேன், வரவே இல்லை. அதுக்கப்புறம் நான் வந்துட்டு எனக்கு பில்டு டுட்டோரியல்லாம் பார்த்தேன் யூடியூப்பில், பில்டு எடிட் பண்ணுறதெல்லாம் எப்படின்னு பார்த்துட்டு இருந்தேன். சரி அப்படின்னு சொல்லிட்டு பில்ட் பண்ணுறதுக்கு இந்த என்னது பிளாக்ஸில் இது பண்ணிட்டு இருந்தேன். பிளாக்ஸ் வந்துட்டு எடுத்துகிட்டு இருந்தேன் எனக்குன்ட்டு. ஏன்னா பில்ட் பண்ணி நம்ம ஒருத்தனை அடிக்கலாமேன்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டு பார்த்தா என்னையே ஒருத்தன் நாக் பண்ணிட்டான். என் ஃப்ரெண்டை நாக் பண்ணிட்டான்னு சொல்லிட்டு நான் போனேன், அவனையும் நாக் பண்ணிட்டான். அவனையும் எப்படி சொல்கிறது, அவனையும் கொன்னுட்டான், என்னையும் கொன்னுட்டான். சரி இவன் வந்துட்டு போகிறானே, என்னை ரீபூட் கார்டு எங்கள் ரெண்டு பேரோட ரீபூட் கார்டு எடுத்துருவான்னு சொல்லிட்டு பார்த்தா ரிவைஸ் ஸ்டேட் போயிட்டான். இவனும் போய் பார்த்தா இவனும் போய் செத்துட்டான். இல்லை என்னடா செத்து செத்து போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். இப்படி தான் மக்களே, முன்னாடியே கேட்டிருந்தா இந்நேரத்துக்கு எங்கேயாவது போயிருக்கலாமா. இவனுங்க தான் சரி லூட் அடிச்சுட்டு போகலான்னு பார்த்தா இங்கே தான் இருந்தானுங்க. சரி அப்படின்ட்டு நானும் விட்டுட்டேன். அப்புறம் மறுபடியும் நம்ம இப்போ ஒரு ரீலோட் மேட்ச் போகலாம், ரீலோட் மேட்ச்ல ஏதாவது நல்லா இருக்கான், இது எல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்களான்னு பார்ப்போம் அப்படின்ட்டு போனேன். என் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஆன்லைன் இருக்காங்கன்னு பார்த்தா எவனுமே ஆன்லைன்லேயே இல்லை, ஆஃப்லைன்லேயே இருந்தாங்க. ஆஃப்லைனில் யாராவது ஆன்லைன் யாரா இருக்காங்களான்னு என் ஃப்ரெண்ட் லிஸ்ட்லலாம் போய் பார்த்துருந்தேன், யாருமே இல்லை. சரி இப்போ வேறு ஒன்றுமே பண்ண முடியாது, எமௌண்ட்டு மட்டும் போட்டுப்போம் மேட்ச் மேக் பண்ணும் வரைக்கும் அப்படின்ட்டு நான் எமௌண்ட் போட்டிருந்தேன். திடீர்னு ஆட் வந்துச்சு, என்னடா ஆட்லாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அப்புறம் மறுபடியும் கனெக்டிங்குள்ளே போயிடுச்சு. சரி கனெக்டிங்குள்ளே போயிடுச்சுல, இந்த ஆட்டம் நம்ம தான் ஜெயிக்கிறோம், நம்ம தான் விக்டரி ராயல் அடிக்கிறோம் அப்படின்ட்டு போய் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்த்துட்டு இருந்தேன். இவனுங்களாம் தான் என் ஃப்ரெண்ட்ஸு. ஸோ பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்க, இவங்க தான் அந்த இதை விட இவங்க தான் ரொம்ப அவங்களாவது ஒருத்தனாவது இருந்தான், இதில் யாருமே இல்லை. இவங்க எல்லாருமே தனியாக போயிட்டானுங்க. நான் நிறையா வாட்டி இது பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் இவங்களாம் எமௌண்ட் போடுறாங்களான்ட்டு நான் எமௌண்ட் போட்டிருந்தேன். சரி இப்போ எப்போ மேட்ச்குள்ளே கூட்டிகிட்டு போகுன்னு தான் தெரியல. சரி மேட்ச்குள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு இப்போ இவர் எமௌண்ட் போட்டிருந்தாரு, அவர் எமௌண்ட் போடுறதுக்குள்ளே அவர் அங்கே போயிட்டார். சரி நான் என் அமௌண்ட் போட்டிருந்தேன். அப்புறம் வீடியோ பார்த்துருக்கவங்களாம் லைக் போடாமல் இருந்தீங்கன்னா லைக் போட்டுருங்க. இப்போ நம்ம வந்துட்டு எங்கே இறங்கலான்னு சொல்லிட்டு அவங்களே ஒருத்தவங்க இடத்துல மார்க் பண்ணுவாங்களா அங்கேயே போகலாம் அப்படின்னு சொல்லி நான் போய் லூட்லாம் அடிச்சிட்டேன். லூட் எடுத்துட்டேன். அப்புறம் இங்கே பில்ட் பண்ணிட்டு இருந்தேன். நல்லா பில்ட் பண்ணிவிட்டு பார்த்தா பின்னாடிலேருந்து ஒருத்தன் அடிச்சிட்டு இருந்தான்னு எனக்கு சத்தியமாக தெரியல. பின்னாடிலேருந்து ஒருத்தன் வருவான், பின்னாடிலேருந்து வந்து என்ன நாக் பண்ணிட்டேன். சரி நான் ஹோல் டு ரீபூட் கொடுத்து நான் அப்படியே வெளியே வந்துட்டேன். ஏன்னா எப்படி இருந்தாலும் சுட தான் போகிறான், என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வரமாட்டான், இந்த ஸ்குவாட் மெம்பர்ஸ்லாம் வரமாட்டாங்கன்னு சொல்லிட்டு நான் ஹோல் டு ரீபூட் கொடுத்துட்டேன். இன்னும் 1 செகண்டில் ரீபூட் ஆயிரும். நான் அப்படியே வந்துட்டேன். இப்பான்னு பார்த்து தான் ஸ்டாம் வந்துடுச்சு. ஐயோ என்னடா இது வந்து அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த பக்கம் போகலான்னு பார்த்தா அந்த பக்கம் போகல. அந்த பக்கம் ஒருத்தங்க இருந்தானுங்க.
சரி, இங்கே ஒருத்தன் வந்து என்னை சுட்டுட்டு இருந்தான். இதில் கிடச்ச கன்னை வச்சு இவனை நாக் பண்ணிவிட்டு அப்படியே தூக்கி போட்டேன். தூக்கி போட்டால் அவன் மறுபடியும் சாவலை. நானே கன்னை வச்சு சாவடிச்சுட்டு இங்கே வந்து நம்ம இன்க்ரெடிபிள்ஸ் மாமா இருந்தார். டே இன்க்ரெடிபிள்ஸ் என்னடா இங்கே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா பில்ட்லாம் பண்ணார், நாக்லாம் பண்ணிட்டேன். அப்புறம் பார்த்தா தான் தெரியுது ஒரு இது இவரும் ஒரு ஸ்ட்ரீமர் தான். சரி, அனானிமஸ்ன்னு காமிச்சது, இவர் ஒரு ஸ்ட்ரீமர் தான், அதனால தான் வந்துட்டு இது பண்ணியிருக்காங்க. சரி, ஏதாவது இங்கே லூட் ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்தேன். லூட் இல்லை. சரி, நம்மக்கிட்ட இருந்த ஒரு மெட்கிட்டை வந்துட்டு போட்டுக்கலாம். மெட்கிட்டை போட்டு ஹெல்த் ஏற்றிக்கலாம். ஏன்னா நம்மக்கிட்ட வந்து ஷீல்டு மட்டும்தான் இருந்துச்சு, மெட்கிட்டு பேண்டேஜஸ்லாம் ஒன்றுமே இல்லை. அண்ட் ஆல்சோ நம்மளோட ஹெல்த்து கூட லோவாக தான் இருந்துச்சு. இப்போ வந்துட்டு அந்த என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் நாக் ஆகிட்டாங்கன்னு சொல்லிட்டு அங்கே போனேன். அண்ட் அதுக்குள்ளே ஸ்டாம் வந்துடுச்சு. ஸ்டாம்குள்ளேயும் போயிட்டேன். ஸ்டாம்குள்ளே போயிட்டு இருக்கும்போது என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் எங்கே இருக்காங்கன்னு தெரில. சரி, இங்கே ஒரு செஸ்ட் இருந்துச்சு. இந்த செஸ்ட்டில் என்ன இருக்கான்னு பார்க்கலான்னு பார்த்தா ஒன்றுமே இல்லை. சரி, மெட்கிட்டாவது எடுத்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மெட்கிட்ட எடுத்துகிட்டு போயிட்டேன். அப்புறம் இங்கே பார்த்தா ஒருத்தன் ஏதோ எவனோ ஒருத்தன் சுட்டுட்டு இருந்தான். எவன்டா சுடுறதுன்னு பார்த்தா எவனுமே இல்லை. எங்கேருந்தா சுடுறானுங்கன்னு எனக்கு சத்தியமாக தெரிலிங்க. அண்ட் அங்கே ஒருத்தன் ஓடிட்டு இருந்தான். சரி, அவனை போய் போடலான்ட்டு அங்கே போயிட்டு இருந்தேன். அப்புறம் கரெக்டாக நாக் பண்ணியும் போட்டேன். நாக் பண்ணிவிட்டு அவன் என்னென்னா டோருக்குள்ளெலாம் போகிறான். சரி, இங்கே பார்த்தா ஒருத்தி வரா. அடி என்னடா இப்படிலாம் வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இப்போ நான் ஹோல்டு ரீபூட் மறுபடியும் கொடுத்து நான் மட்டும்தான் இந்த மேட்ச்சில் நிறைய பாட்டி செத்துருப்பேன் போல் என்ன எங்கள் ஸ்குவாட்லேயே. ஏன்னா அப்படி செத்து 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 இவ தான் அவங்க இவளுக்கு ரொம்ப திமிரு. இந்த அக்கௌண்ட்டில் வச்சுருக்கவங்களுக்கு ரொம்ப திமிரு. கடைசி வரைக்கும் யாருக்குமே இது பண்ணல. இவ பாட்டுக்கு போவா, அடிப்பா, என்ன பண்ணுமோ பண்ணிட்டுப்பா. இவ செத்து செத்து போயிடுவா. அப்புறம் இவன் ஒருத்தன் வந்தான், இவன் கிட்ட நான் நாக் ஆகிட்டேன். நான் என்ன தான் பண்ணுறதுன்னே தெரிலிங்க. இறங்கும் போது இறங்கி உடனே நான் இது பண்ணிடுறானுங்க. சரி, இவன் இருக்காளே, இவ வச்சு நம்ம ரீபூட் ஆயிடுவோன்னு பார்த்தா இன்னும் இவங்க 3 பேர் தான் இருந்தாங்க. அதில் ஒருத்தனுக்கு இதை கம்மியாயிடுச்சு. இவனுக்கு வந்துட்டு இது ஹெல்த் கம்மியாயிடுச்சு. இவனுக்கும் ஹெல்த் ரொம்ப கம்மியாயிடுச்சு. 10% தான் இருந்துச்சு. அப்புறம் நான் வந்தேன். நான் வந்ததுக்கப்புறம் சரி எல்லாமே சேர்ந்து நம்ம டீமுக்குள்ளே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என் டீமுக்குள்ளே நான் போயிட்டு இருந்தேன். என் டீமுக்கு போயிட்டு இருக்கும்போதே ஒருத்தன் எவனோ சுட்டுட்டு இருந்தான். சரி, அவனை சுடலாமேன்னு சொல்லிட்டு எனக்கு கொடுத்திருந்த கன்லேயே நான் சுட்டுட்டு இருந்தேன். பார்த்தா அவன் சுடவே இல்லை. சரி, ரைஃபிள் தானே முன்னாடி போனால் தானே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சுட்டுட்டு இருந்தேன். இவனை போய் சுடலான்ட்டு நான் அப்படியே போயிட்டு இருந்தேன். இனி நாக் பண்ணிடுவேன். நாக்லாம் பண்ணாமல் விட மாட்டேன். ஏன்னா இவன் தானே ஃபஸ்ட்டு என்ன அடிச்சது.
அதில் ஆமாம், உண்மையாகவே இவன் தான் என்னை ஃபஸ்ட் அடித்தது. அதுக்கப்புறம் இங்கே ஒருத்தன் எவன்டா அடிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். இங்கே ஒருத்தன் அடிச்சிட்டு இருந்தான். பார்த்தா நான் ரீலோட் பண்ணுறதுக்குள்ளே அடிச்சுட்டு போயிட்டான். சரி, இந்த வாட்டி ஹோல்டு ரீபோர்ட் கொடுக்கலாமான்னு பார்த்தேன். சரி, ஃப்ரெண்ட்ஸ் பக்கத்தில் தானே இருக்கானுங்க, ரிவைவ் பண்ணிடுவாங்கன்னு பார்க்கறக்காக அந்த பக்கம் போனேன். சரி, ஹோல்டு ரீபோர்ட் கொடுக்கறதுக்குள்ளே ஒருத்தன் அடிச்சிட்டான். அந்த மேட்சோட எண்டிங் எங்கடா போச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்குள்ளே தான் வந்துட்டு எல்லாத்தையும் ஒருத்தன் சுட்டுருவான். அதான் திமிர் பிடிச்சவ இருக்கால்ல, அவளை வந்துட்டு அவன் வந்துட்டு ரொம்ப இது குதிச்சிட்டே இருந்தா அவளை வந்துட்டு ஒருத்தர் கட்டி சுட்டுட்டான். சரி மக்களே, நான் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.